திருப்பரங்குன்றம் உள்ளிட்ட மூன்று தொகுதிகளுக்கு தேர்தல் நடத்த உத்தரவிட முடியாது என உச்சநீதிமன்றம் தற்போது தெரிவித்துள்ளது. உரிய நேரத்தில் தேர்தலை நடத்துமாறு தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. அரவக்குறிச்சி, ஒட்டப்பிடாரம், திருப்பரங்குன்றம் தேர்தல் நடத்த கோரி திமுக சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தேர்தலை நடத்த கோரி திமுக தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் தற்போது இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. அவசரகதியில் தேர்தலை நடத்த முடியாது என தெரிவித்த தேர்தல் ஆணையத்தின் வாதத்தை ஏற்றது உச்சநீதிமன்றம். இது குறித்து செய்தியாளர் டார்வினிடம் தகவல்களை கேட்கலாம். டார்வின், யார் தொடர்ந்த வழக்குல உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை வந்து சொல்லியிருக்கு?
அதாவது அரவக்குறிச்சி, ஒட்டப்பிடாரம் மற்றும் திருப்பரங்குன்றம் ஆகிய தொகுதிகளுக்கு இடைத்தேர்தலை நடத்த வேண்டும் என கோரி திமுக தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குறிப்பாக இதில் அவர்கள் கூறியிருப்பது என்னவென்றால், இந்த தொகுதிகள் இந்த தொகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த தொகுதிகளில் இரண்டு தொகுதிகள் வந்துட்டு ஏற்கனவே வழக்கானது வந்து ஒரு தொகுதியில் முடித்து வைக்கப்பட்டும் ஒரு தொகுதியில் வாபஸ் பெறுவதற்கு தயாராக இருக்கிறது. இன்னொரு இன்னும் மற்றும் ஒரு தொகுதியிலும் வாபஸ் பெறுவதற்கு தயாரான ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டது. எனவே தற்போதைய சூழ்நிலையில் உடனடியாக இந்த தேர்தலை, அதாவது இந்த மூன்று தொகுதிகளுக்கான தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலுடனே சேர்த்து நடத்த வேண்டும் என கோரி இந்த கோரிக்கையானது வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இது குறித்து ஏற்கனவே நீதிபதிகள் இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்திடம் பதில் கூறும்படி தெரிவித்திருந்தனர். மேலும் இந்த வழக்கானது ஏப்ரல் எட்டாம் தேதிக்காக ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தேர்தல் இந்த வழக்கை, அதாவது இந்த மூன்று தொகுதிகளுக்கு நடத்த வேண்டிய இடைத்தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும் என்ற கோரிய இந்த வழக்கை முன்னதாகவே விசாரிக்க வேண்டும் என திமுக தரப்பில் முறையிடப்பட்டது. அந்த முறையீட்டை ஏற்று இன்று இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது தேர்தல் ஆணையம் தரப்பில் ஒரு அறிக்கையானது தாக்கல் செய்யப்பட்டது. அந்த அறிக்கையில் அவர்கள் தெரிவித்திருப்பது என்னவென்றால், அவசர கதியாக தேர்தலை நடத்த இயலாது என்பதை அவர்கள் தெரிவித்திருந்தனர். மேலும் தொடர்ச்சியாக ஏற்கனவே தேர்தல் அறிவிக்கப்பட்டு தற்போது பிரச்சாரங்கள் மற்றும் தேர்தலுக்கான பணிகள் எல்லாம் செவனே நடந்து கொண்டிருக்கிறது. என இந்த சூழ்நிலையில் மீண்டும் தேர்தலை அறிவித்து உடனடியாக தேர்தலை நடத்துவதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்கிறது என தெரிவிக்கப்பட்டது. மேலும் உரிய நேரத்தில் நடத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் தேர்தல் ஆணையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் திமுக தரப்பில் உடனடியாக ஏப்ரல் பதினெட்டாம் தேதியை நடத்த வேண்டும் என்று நாங்கள் கோரவில்லை. ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவதற்கு முன்பாக ஏப்ரல் இருபத்தி மூன்று, இருபத்தி எட்டு, மே ஆறு, பன்னெண்டு போன்ற அந்த அந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய தேர் அந்த கட்டத்தில் நடக்கக்கூடிய தேர்தலுடன் இந்த மூன்று தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலை நடத்த வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தப்பட்டது. ஆனால் நீதிபதிகள் நேரடியாக நாங்கள் தேர்தல் ஆணையத்துக்கு எந்த உத்தரவையும் உடனடியாக தேர்தல் நடத்துங்கள் என்று பிறப்பிக்க முடியாது என்று தெரிவித்ததோடு, உரிய கால நேரத்தில் தேர்தலை நடத்துங்கள், இந்த மூன்று தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலை நடத்துங்கள் என்று அறிவுறுத்தல் கூறி அறி அதாவது அறிவுறுத்திய பின்பு இந்த மனுவை முடித்து வைத்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். ராஜலட்சுமி.